SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இன்று தை மாதம் 24ஆம் நாள், பிப்ரவரி 6 வியாழக்கிழமை, நவமி திதி. இன்று சரஸ்வதி தேவி வழிபாடு மிக மிக சிறப்பு. கார்த்திகை நட்சத்திரம். இன்று முழுவதும் யோகம் வந்து அவ்வளவு சரியில்லைங்க. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரமாக தைலத்தை, அதாவது எண்ணெய் வாங்கி கோவிலில் கொடுத்துட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள். ஓகேங்களா? அது வந்து மேரேஜ் சம்பந்தமான விஷயமா இருக்கும், இல்லை வந்து முகூர்த்த பத்திரிகை எழுதுறதா இருக்கும். இப்படி சுபகாரிய நிகழ்வு, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்தில் தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் வருகின்றது இன்று. வேலை பார்க்குறவங்களும் சரிதான், வருமானம் உயரும். அது எப்படி அப்படின்னா இந்த மாசத்துலேருந்து உங்களுக்கு வந்து சம்பளம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நல்ல தகவல்கள் எல்லாமே கிடைக்கும். இன்று முருகப்பெருமான வழிபாடு மிக மிக சிறப்பு. ரிஷபம், முயற்சிகளில் வெற்றி. ஓகேங்களா? அது வேலை சார்ந்த முயற்சி, எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சரிதாங்க. அந்த வேலைகள் வந்து முயற்சிகள், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள், வேலைகளில் சுறுசுறுப்பு, அவ்வளவு அற்புதமா இன்னைக்கு வேலை பார்ப்பீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. மிதுனம், தூக்கம் குறைவு. ஓகேங்களா? வியாபாரம் சார்ந்த ஒரு விரயம் இருக்கு. வியாபாரத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு இன்னைக்கு ஒரு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம் இல்லைங்களா? அது சார்ந்த ஒரு சின்ன ஒரு விரயம் இருக்கு. அது எப்படி அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று அனுப்பியிருப்போம், அதுல பாத்தீங்கன்னா அந்த விஷயம் சரியில்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அது சார்ந்த ஒரு விரயம் இருக்கிறது. தூக்கம் குறைவு என்று ஏதாவது ஒரு குழப்பம் மனசுல வந்து ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. கடகம், உணவுக்கடை லாபம், வேலைகளில் திறமை வெளிப்படும். ஓகேங்களா? உணவுக்கடை வச்சிருக்கவங்களுக்கு வந்து லாபம், ஹோட்டல்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வேலைகளில் வந்து திறமைகள் வெளிப்படும். ரொம்ப சிறப்பாக எல்லா வேலைகளும் எல்லாம் பார்ப்பீங்க. இன்று பிரத்யங்கிரா தேவி வழிபாடு மிக மிக சிறப்பு. சிம்மம், தொழிலில் முதலீடுகள், சிறு விரயம் வியாபாரத்தில், தொழில் லாபம். ஓகேங்களா? தொழிலில் லாபம் இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சின்ன விரயம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில புதுசாக முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. கன்னி, காரிய வெற்றிகள், தந்தையால் அனுகூலம், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள். ஓகேங்களா? இன்று உங்களுடைய அனைத்து காரியங்களிலும் வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்ப்பீங்க. உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம். ஓகேங்களா? கோவிலுக்கு போவீங்க, கோவிலுக்கு போய் அங்கே ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம் இன்று உங்களுக்கு வரும். இன்று சித்திரை நட்சத்திரத்திற்கு சந்திராசம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா நடந்துக்கோங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. துலாம், தீவிர முயற்சிகள், திடீர் வாய்ப்புகள், மன சஞ்சலம். மனசு ரொம்ப ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுல அது மட்டும் இல்லைங்க, ஒரு தீவிர முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் வந்து ஏதாவது வெற்றி வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா ஒரு 2-3 விஷயத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு விஷயத்துல வெற்றி வாய்ப்பு வரும். அதுதான் திடீர் வாய்ப்பு. ஓகேங்களா? எதிர்பாராத ஒரு திடீர் வாய்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. விருச்சிகம், நண்பர்கள் சார்ந்த ஒரு எண்ணம், வாழ்க்கை துணை மூலமாக நன்மைகள், கூட்டு தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? நண்பர்கள் சார்ந்த ஒரு எண்ணம். நண்பர்கிட்ட வந்து சில விஷயங்கள் எல்லாம் பேசியிருப்போம். அப்போ அவர் வந்து அவர் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாரா, இல்லை அப்படின்னா தொழிலுக்கு வந்து நல்லபடியாக உதவிகள் ஏதாவது செய்வாரா, இப்படி ஒரு எண்ணங்கள் வரும். கூட்டு தொழில் வந்து இன்று நல்ல சிறப்பாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நன்மைகள். இன்று பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. தனுசு, புதிய வேலை அமையும். அதே நேரத்தில் வேலைகளில் சுறுசுறுப்பு, வீட்டு வேலைகள் எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, வேலைகளை சுறுசுறுப்பாக கில்லி மாதிரி பார்ப்பீங்க இன்னைக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை அமையும் ஒரு யோகம் இன்று உங்களுக்கு உண்டு. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக நன்மையான ஒரு நாளாக இன்று மாறும். மகரம், பரிசுகள், நண்பர்களால் நன்மைகள் இருக்குங்க. ஓகேங்களா? பரிசுகள் வந்து தேடி வந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கிட்ட சில உதவிகள் எல்லாமே கேட்டிருப்போம், அதன் மூலமாக நன்மைகள் வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், மனதில் கொஞ்சம் குழப்பம் இருக்கு. வாகனம் சார்ந்த ஒரு கடன் இருக்கின்றது. வீடு வாகனம் சார்ந்த கடன் வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு வந்து ஒரு டியூ கட்டணும். அதுமாரி வாகனம் வாங்குறதுக்கு வந்து நம்ம லோனில் வாங்கியிருக்கோம், அதுக்கு ஒரு டியூ கட்டணும். அப்படியே வாகனம் சார்ந்த ஒரு கடனை வந்து இன்னைக்கு தீர்ப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் வந்து சில குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது, குழப்பம் இருக்கும். இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. மீனம், தைரியமான செயல்பாடுகள், புதிய முயற்சிகள். ஓகேங்களா? ஒரு 4 பேர் யோசிக்கிற இடத்துல நீங்க தைரியமா சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் இன்னைக்கு எடுப்பீங்க. இன்று மகாவிஷ்ணு வழிபாடு மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.